இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வேத பகுதி வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூத்தி அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமே. நம்ம எல்லாரும் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளாய் காணப்படுகிறோம். இப்ப பாத்தீங்கன்னா மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல இருந்து பதிமூணாம் வசனத்துல நம்ம பாக்குறோம். ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்கு. அந்த நூறு ஆடுகள்ல ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளையும் மலைகளை விட்டுவிட்டு சிதறி போன ஒரு ஆடை தேட போவான். அப்ப தேடி கண்டுபிடிக்கும் போது தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட சந்தோஷப்படுகிறதை விட ஒரு ஆடு காணாமற் போன அந்த ஒரு ஆடை பற்றி அதிகமாக சந்தோஷப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மளை குறித்து கவலைப்படுகிறவராய் தேடுகிறவராய் காணாமல் போன ஆடுகளை தேடுகிறவராய் காணப்படுகிறார். இங்க பாத்தீங்கன்னா எங்க வேதத்துல பாக்குறோம், எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், என் ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள். நம்முடைய வாழ்க்கையில் தேவனை தேடுகிறவர்களாய் நம்ம காணப்படணும். இங்க பாத்தீங்கன்னா யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இருந்து பதினாறாம் வசனத்துல நம்ம பாக்குறோம், வாசலை காக்கிறவன் அவனை திறந்து விடுகிறான், ஆடுகள் அவன் சத்தத்துக்கு செவி கொடுத்து தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். பாருங்க, தன்னுடைய ஆடுகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனுக்கு பின் செல்கிறபடினால் காணப்படுகிறது. பாருங்க, யாருடைய சத்தத்தை கேட்டு பின் செல்கிறது? மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு பின் செல்கிறதாய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு பின் செல்கிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் யாரை யாருடைய சத்தத்தை கேட்டு நம்ம பின் செல்கிறவர்களாய் காணப்படுறோம்? யோவான் பத்தாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல பாக்குறோம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார். பாருங்க, நம்மளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறவராய் காணப்பட்டார். பாருங்க, தேவனுடைய கைக்குள்ளாக ஆடுகளாய் நம்ம இருக்க வேண்டும். அப்பொழுது நம்மை தேவன் அவருடைய பாதையில் வழிநடத்துகிறவராய் காணப்படுவார். எப்படி ஒரு நல்ல மேய்ப்பன் காணப்படுவான்? முதலாவது, தேவனோடு சஞ்சரித்து இடைப்பட்டு தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஜனங்களுக்கு போதிப்பவர். இரண்டாவது, கடின கட்டுப்பாடு இல்லாமல் சுதந்திரத்துடன் நடத்துபவர். மூன்றாவது, அன்போடும் சமாதானத்தோடும் கரிசனையோடும் அக்கறை காட்டுபவர். நான்காவது, போட்டி பொறாமை வஞ்சகம் இல்லாதவர். ஐந்தாவது, பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்படுபவர். ஆறாவது, வேறுபாடின்றி சமமாக நடத்துபவர். ஏழாவது, தன்னுடைய மந்தைக்காக போஜனத்தை தேடுபவர். எட்டாவது, ஒரு ஆடு காணாமற் போனால் அதை தேடி விசாரிக்கிறது போல தன் ஜனங்களை விசாரிக்கிறவர். ஒன்பதாவது, எப்படி ஒவ்வொரு ப்ரொஃபஷனல் ஒர்க்குகளும் அடுத்த ப்ரொஃபஷனலை நுழைய முடியாதோ அதே போன்று மற்ற ப்ரொஃபஷனல் ஒர்க் செய்பவர்களை நுழைக்காமல் தன்னுடையதற்காக இதற்கென்று பிரத்யேகமாக உள்ளவர்களை பயன்படுத்துபவர். பத்தாவது, மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்பவர். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பே நானும் பின்தொடர்வேன், நானும் பின்தொடர்வேன். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மேய்ப்பன் குரலை கேட்டு அவருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு பின்தொடர்களாய் நீங்க காணப்படணும். வேதத்துல பாத்தீங்கன்னா எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், மேய்ப்பன் இல்லாததினால் அவைகள் சிதறி போயின. எப்படி சிதறி போயின? சரியான மேய்ப்பன் இல்லாததினால் அவைகள் சிதறி போகிறன. எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, என் ஆடுகளை விசாரிக்காமல் போனார்கள், மேய்ப்பர்கள் மந்தைகளை மேய்க்காமல் தங்களையே மேய்த்தார்கள். எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, பூமி மீதெங்கும் என் ஆடுகள் சிதறி இருக்கிறது, விசாரிக்கிறதும் இல்லை தேடுகிறவரும் இல்லை. பாருங்க, விசாரிக்கிறதும் இல்லை தேடுகிறதும் இல்லைன்னு சொல்லப்படுது வேதத்துல. எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, தங்கள் தொழுவத்தை மறந்து விட்டார்கள். பாருங்க, தங்களுடைய தொழுவத்தையே மறந்து விற்கிற நிலையில் காணப்படுகிறது. எப்படி ஒரு மேய்ப்பன் செயல்படக்கூடாது? இருபத்தி நாலு மணி நேரமும் மற்ற காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு தேவனோடு ஐக்கியம் கொள்ளாமல் ஜனங்களை வழி நடத்துபவர், தன்னுடைய லட்சியத்தை மாற்றி செயல்படுபவர். மூன்றாவது, தன்னுடைய ஆதாயத்திற்கென்றும் ஜனங்களுக்கு ஏற்றாற்போல் பொழிபவன். நாலாவது, எரிச்சலுடனும் கோபத்துடனும் முறுமுறுப்போடும் செயல்படுபவர். ஐந்தாவது, தன்னுடைய மந்தையிலே அடைத்து வெளியே விடாதவர். ஆறாவது, தேவனுக்கு பின் ஓடாமல் பணத்தின் பின் ஓடுபவர். ஏழாவது, தன் இருதயத்தின் வாஞ்சையை மாத்திரம் வெளிப்படுத்துபவர். எட்டாவது, கடின குணத்தோடும் பாகுபாடோடும் பார்த்து பழகுபவர். ஒன்பதாவது, தன்னுடைய மந்தையில் உள்ள ஆகாரத்தை மட்டும் கொடுப்பவர். பத்தாவது, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். நீங்களும் இதில் எந்த மந்தையில் காணப்படுகிறீர்கள்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நல்ல மேய்ப்பன் குரலை கேட்டு அவருக்கு பின் செல்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். அது மாத்திரமல்ல, சிதறி போகாமல் அவர் கைக்குள்ளான ஆடுகளாய் காணப்படணும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அவர் வழி நடத்த வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் மேன்மேலும் அவர் காரியங்களில் வழி நடத்தி சென்று உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். ஆமேன்.